பாய்லர்களின் எதிர்காலம், பசுமை ஆற்றல் உயிரி எரிபொருள் விருப்பங்கள். By Prawin Engineering. நேற்று கட்டப்பட்ட கொதிகலன்கள் உலகையே இயக்கின. இன்று கட்டப்பட்ட கொதிகலன்கள் உலகை பாதுகாக்க வேண்டும். எரிபொருள் செலவுகள், வளர்ந்து வரும் விதிமுறைகள் மற்றும் கார்பன் இலக்குகள் தொழில்களை தூய்மையான வெப்பத்திற்கு தள்ளுகின்றன. பயோமாஸ் உயிர்த்திரள் என்பது பயிர்கள் மற்றும் கழிவுகளிலிருந்து பெறப்படும் புதுப்பிக்கத்தக்க எரிபொருளாகும். அரிசி உமி, கரும்பு, மர சில்லுகள் மற்றும் துகள்கள் போன்றவை. மூவிங் கிரேட் சில்லுகள் மற்றும் உமிகளுக்கு ஏற்றது. AFBC atmospheric fluidised bed combustion கலப்பு எரிபொருட்களை கையாளுகிறது. CFBC circulating fluidised bed combustion நிலையான எரிப்பு மற்றும் குறைந்த உமிழ்வை வழங்குகிறது. உலர்ந்த, சீரான எரிபொருள் எரிப்புகளை சுத்தம் செய்யும். ஈரப்பதம், திரை அளவை கட்டுப்படுத்தி, கற்கள் மற்றும் உலோகத்தை அகற்றவும். எரிபொருளை உலர்வாகவும் செயல்பாடுகளை பாதுகாப்பாகவும் வைத்திருக்க மூடப்பட்ட சேமிப்பு, நேரடி அடிப்படை குழிகள் மற்றும் சீல் செய்யப்பட்ட எரிபொருளை எடுத்துக்காட்டு, நிலக்கரி, எண்ணெய் அல்லது தண்ணீரைச் செலுத்தும் ஒரு அமைப்புக்கான திட்டம். O2 oxygen நிலையான நீராவி மற்றும் அதிக செயல்திறனுக்காக ஆக்சிஜன் டிரிம் மற்றும் V50கள் வேரியபிள் ஃப்ரீக்வென்சி டிரைவ் காற்று எரிபொருள் கலவையை நன்றாகச் சரிசெய்கின்றன. எகனாமைசர்கள் மற்றும் ஏர் ஹீட்டர்கள் கழிவு வெப்பத்தை பிடித்து ஒரு டன் நீராவியில் எரிபொருளை குறைக்கின்றன. சூறாவளிகள், பை வடிகட்டிகள் மற்றும் ESPக்கள் மின்னியல் வீழ்படிவாக்கிகள் துகள்களை பிடிக்கின்றன. மூடப்பட்ட சாம்பல் அகற்றுதலை திட்டமிட்டு மீண்டும் பயன்படுத்துவதற்கான பாதைகள். நெகிழ்வுத்தன்மைக்காக கூட்டு சுடுதல் உயிரி எரிபொருள் வாயு அல்லது எண்ணெயுடன் கலக்கிறது. சூரிய அல்லது கழிவு வெப்ப முன்கூட்டியே சூடாக்குதல் முதன்மை எரிபொருளை குறைக்கிறது.
IoT, internet of things சென்சார்கள் மற்றும் AI, artificial intelligence ஆகியவை எரிப்பை நிகழ்நேரத்தில் சரிசெய்து, செயலிழப்பு நேரத்தை கணித்து, உச்ச செயல்திறனை தக்க வைத்துக் கொள்கின்றன. தூசி கட்டுப்பாடு, தீப்பொறி தடுப்பான்கள், வாயு கண்டறிதல் மற்றும் கடுமையான இடைப்போட்டுகளுக்கான வடிவமைப்பு. மக்களுக்கு பயிற்சி அளிக்கவும் எப்போதும். வடிவமைப்பு முதல் கட்டுமானம் வரை, IBR இணக்கமான மறுசீரமைப்புகள் முதல் புதிய கட்டுமானங்கள் வரை, பிரவின் என்ஜினியரிங் உங்கள் பசுமை மாற்றத்திற்கு சக்தி அளிக்கிறது. எரிபொருளை குறைக்கவும், கார்பனை குறைக்கவும், நீராவியை அதிகரிக்கவும் தயாரா? இலவச மதிப்பீட்டிற்கு பிரவின் இன்ஜினியரிங் நிறுவனத்தை அழைக்கவும். IBR இணக்கமான தீர்வுகள் 1985 முதல் திருப்பூர். உயிரிப்பொருள், அரிசி உமி, மர சில்லுகள், கரும்பு துகள்கள். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakraiset Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 96550096450, WhatsApp. Office, 9443525280.
பார்த்ததற்கு நன்றி. பசுமை கொதிகலன் தகவல்கள் தொடர்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எரிபொருள் சேமிக்கும், கார்பன் குறைக்கும் தீர்வுகள்.